நீங்க மாசம் மாசம் வாடகை கொடுத்து ஒரு வீட்டுல இருக்கீங்களா? சொந்தமா என்னால வீடு வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கான ஒரு வீடு நாங்க இன்னைக்கு காட்டுறோம். என்ன இதே மாதிரி என் லேண்ட் இருக்குங்க, நான் லேண்ட் இருக்கு, எனக்கு இது மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க வந்து கவுண்டர் டாப் ஆக்சுவலா மேல வந்து வாஷ் பேசின் ப்ரொவைட் பண்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம டேபிள் டாப் வாஷ் பேசினுக்கு ரெடி பண்ணி நான் இந்த மாதிரி தான் இடமே வாங்க போகணும் அப்படிங்கிற ஐடியால இருந்தீங்கன்னா கூட நம்ம. ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன், Ritvikasri Construction YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம திருச்சியில ஒரு பிரேம் லொக்கேஷன், அதாவது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பிரேம் லொக்கேஷன் சொல்லலாம், அந்த வாட்டி மாத்தி திருச்சி சிட்டி லிமிட்டுக்குள்ள கார்பரேஷன் லிமிட்ல நம்ம பண்ண பில்டிங்கோட ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பரா பண்ண வீட்டை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சியில K K Nagar S B I O school, just walkable distance. அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட வீடு புதுசா நியூ நியூவா ஃபுல் இன்டீரியர், அதாவது இன்டீரியர்னா நமக்கு உள்ள இன்டீரியர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டா பால் சீலிங்ல இருந்து எல்லாமே பண்ணி ரெடி டு ஆக்குபைங்கிற இருக்க விஷயத்துல இருக்கக்கூடிய வீட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க அந்த வீடை ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப நம்ம அந்த வீட்டோட முன்னாடி நின்றுட்டு இருக்கோம், ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். நம்ம வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா எஸ்பிஐஓ ஸ்கூலுக்கு பக்கத்துலயே இருக்குங்க. எங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்க பில்டிங் தான் S B I O school, matriculation C B S E building. ஆக்சுவலா அந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். வீடு வந்து லொக்கேட் பண்ணியிருக்க இடத்த உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வீடு வந்து நார்த் ஃபேசிங் வீடு. வீட்டோட நீங்க ஃப்ரண்ட் வியூவை பாருங்களேன், வீடு வந்து எந்த அளவுக்கு நாங்க பண்ணியிருக்கோங்கிறத மட்டும் நீங்க பாருங்க. அப்படியே வீடு வந்து வெளில வந்து ஏசிபி சீட் போட்டு டெக்ஸ்சர் ஒர்க்கும் பண்ணி உங்களுக்கு வீடு வந்து ஒரு சின்ன சிம்பிளா ஒரு நீட் டிசைன்ல நீட்டா பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னா சிம்பிள் டிசைனா தான் இருக்கும், ஆனா யூனிக்கா இருக்கும். அந்த டிசைன்ல தான் இதுவும் பண்ணியிருக்கோம். இதுல வந்து கார் பார்க்கிங் தனியா, ஸ்டெப்ஸ் தனியா இருக்க மாதிரி ரெண்டு கேட் போட்டுருக்கோம். ரெண்டு கேட் இதுல வந்துரும். அது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கனால இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதுல பில்லர் போட்டிருக்கோம் இங்க. இது கார் பார்க்கிங்க்காக செப்பரேட் ஆகும். இது வந்து நம்ம ஸ்டெப்ஸ்ல ஏறி வர்றதுக்காக தனியா செப்பரேட்டா பிரிச்சிருக்கோம் அந்த ஏரியாவை. இந்த வீட்டோட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல நீங்க வந்து வாங்கிட்டு நீங்க போகும்போது கீழே வந்து ரெண்ட் பர்பஸ்க்காக விட்டுட்டு மேல நீங்க டியூப்ளெக்ஸ்ல இருந்துக்கலாம். இந்த வீட்டு மாடலே அப்படிதான், மேல டியூப்ளெக்ஸா இருக்கும், கீழே வந்து ஆஹ் தனி இண்டிவிஜுவல் வீடா இருக்கும், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும். அது மாதிரி உள்ள வீடு தான் இது. அந்த வீட்டுல நம்ம ஒண்ணு ஒண்ணா பண்ணிருக்க ஒர்க்கை ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க பார்க்கலாம்.
இப்ப இந்த வீட்டோட கார் பார்க்கிங்ல நம்ம நிக்கிறோம். வீட்டுக்கு பாத்தீங்கன்னா கார்பரேஷன் சப்ளை லைன் உள்ள இழுத்து வச்சிருக்காங்க இன்பில்டாவே. உங்களுக்கு கார்பரேஷன் லைன் வந்துருச்சு. இங்க நம்ம கார் பார்க்கிங்ல வந்து சம்ப் டேங்க் யூஸ் பண்ணிருக்கோம். சம்ப் டேங்க் இங்க ஒரு ஐயாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள சம்ப் டேங்க் இங்க நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஆக்சுவலா இது நார்த் பேஸ் பார்த்த வீடு. ஆக்சுவலா நார்த் பேஸ்னா ஈசானிய மூலை, ஈசானிய மூலையில போருக்கு இங்க இது பண்ணி நம்ம சம்ப் டேங்க் இங்க வச்சிருக்கோம். உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் வந்து எம்டி ஸ்பேஸா வச்சிருக்கோம். வீட்டோட வாஸ்துப்படி எம்டி ஸ்பேஸா வச்சிருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு கார் வந்து ஒரு பெரிய கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு மேக்சிமம் சைஸ்ல ஒரு போர்ட்டிகோ. இதுல வந்து நம்ம டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். ஆஹ் வீட்டுக்குள்ள போற என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் போட்டு கொடுத்துருவோம், பிளாக் கிரானைட். வீட்டோட என்ட்ரன்ஸ்ல நம்ம எல்லா இடத்துலயுமே ஒரு இது பண்ணி கொடுத்துருப்போம். எப்படின்னா சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருப்போம். எம்எஸ் தனியா அடிஷனலா இல்ல எம்எஸ் கேட்டு நம்ம டோரோட மெயின் டோர் ஃப்ரேம்லயே நமக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்ல கிரில் பேட்டர்ன்ல, அதாவது ஜிஐ கிரில் பேட்டர்ன்ல நமக்கு வந்து சேஃப்டி கேட்டே பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது அடிஷனலா பண்ணாம நம்ம சேஃப்டியா இதுலயே பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க இந்த கேட் டிசைன் பாத்தீங்கன்னாவே தெரியும். இதுலயுமே நீங்க வந்து நம்ம மெயின் டோர் நம்ம லாக் பண்ணிட்டு நம்ம இந்த டோர்லயே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது கோத்ரேஜ் லாக்கோட உங்களுக்கு செப்பரேட்டா கோத்ரேஜ் லாக் டோட்டலா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல இப்ப நீங்க வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே நம்ம இந்த டோரை மட்டும் ஓபன் பண்ணி நம்ம இதை லாக் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள இருந்து நம்ம வர்ற யார் வரா போறா என்னங்கிறது பாக்கிறதுக்காக சேஃப்டி கேட் நம்ம டோர்ல இன்பில்டா பண்ணியிருக்கோம். இப்படி நீங்க வீட்டுக்குள்ள எல்லாமே நம்ம இதுல பண்ணிருக்கிறது பாத்தீங்கன்னாவே எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு தான். அதே மாதிரி டோர் மெயின் டோர் ஃப்ரேம் பாருங்க. உங்க டோரோட டிசைனே யூனிக் டிசைன். உங்களுக்கு நீட்டா இன்னைக்கு என்ன ட்ரெண்ட்ல இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல பண்ணி இருக்கோம். அதே மாதிரி lock and system full and full எல்லாமே பிராஸ் பிராஸ்ல ஒரு யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டோர் பாத்தீங்கன்னா தெரியும். டோரோட ஃப்ரேம் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சுக்கு ஒரு அஞ்சுக்கு சைஸ்ல ஒரு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பெரிய இது, ஏன்னா ரெண்டு டோர் பண்ணிருக்கனால ஒரு சேஃப்டி கேட்டும் ஒரு இந்த கேட்டும் பண்ணிருக்கனால ரெண்டு இதுல பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கேட்டை பத்தி ஃபுல்லா சொல்லிட்டேன். அதே மாதிரி இது வந்து மீட்டர் பாக்ஸ். உங்களுக்கு மீட்டர் பாக்ஸ் செப்பரேட்டா இங்க ஒதுக்கியிருக்கோம், டைம் இது இடம் ஒதுக்கியிருக்கோம். அதே மாதிரி அங்க மோட்டர் பாக்ஸ் இப்போதைக்கு வச்சிருக்கோம். உங்களுக்கு மோட்டர் நம்ம வீட்டுக்கு தேவையான போர் போட்டு இங்க வச்சிருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி இந்த படிக்கட்டு அவுட்டர் நம்ம மேல போறதுக்கு தனியா அவுட்டர் படிக்கட்டு வெளியில பண்ணியிருக்கோம். அதாவது சொன்னேன், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். கீழே வந்து செப்பரேட் ஒரு வீடு, அதாவது வாடகைக்கு விடுற மாதிரி செப்பரேட் ஒரு வீடு. நீங்க மேல போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து டியூப்ளெக்ஸ் மாடல்ல இருக்கும். இது வந்து வாஷிங் ஏரியா. உங்களுக்கு படிக்கட்டுக்கு கீழே ஒரு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்து உங்களுக்கு டைல் ஒட்டி நீட்டாவே ஒரு பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போறோம். வீட்டுக்குள்ள போனோம்னா உங்களுக்கு சொல்லியிருந்தேன், டோர் வந்து நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். பிராஸ்ல லாக் அண்ட் சிஸ்டத்துல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். வீடு பாத்தீங்கன்னா இது ஹால். ஹாலுமே உங்களுக்கு ஒரு இருபது அடி, இந்த லென்த் பாத்தீங்கன்னா இருபதுக்கு ஒரு பதினோரு அடி லென்த்துக்கு நீட்டா ஒரு பெரிய ஹால் சைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹாலுமே பாத்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாவே பண்ணி கொடுத்துருக்கோம் பிளேவுட்ல. இதுல மைக்கா ஓட்டுற வேலை மட்டும் தான் பெட்டிங் இருக்கு. நம்ம மைக்கா ஓட்டி கொடுத்துருவோம்.
TV Showcase நீட்டா பண்ணி கொடுத்து ஒரு யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். வித் கபோர்ட் சிஸ்டத்தோட பண்ணிருக்கோம். இதுல வந்து லாக் அண்ட் சிஸ்டம் எஸ்எஸ்ல வந்துரும் உங்களுக்கு. அந்த சிஸ்டத்துல பண்ணிருக்கோம். அதே மாதிரி ஹாலோட விண்டோ பாத்தீங்கன்னா ஒரு ஆறு அடி சைஸுக்கு ஒரு அஞ்சுக்கு சாரி ஆறுக்கு ஆறு சைஸுக்கு ஒரு மூணு பேட்டர்ன்ல உங்களுக்கு உட்டன், அதாவது டீக் குவாலிட்டியில உட்டன் விண்டோ வந்து போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம மெயின்டெனன்ஸுக்காக எல்லாத்துலயும் யூபிவிசி போடுவோம். இங்க வந்து ப்ரிப்பரா நம்ம உட்டன்ல போடணும். ஏன்னா இங்க உள்ள பண்ணிருக்க எல்லாமே இன்டீரியர் பூராமே எல்லாமே உட்டன் ஸ்டேஜ்ல ஒரு நீட்டா பண்ணிடணுங்கிறதுக்காகவே இங்க உட்டன் விண்டோ தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்தையும் பண்ணியிருக்கோம் வித் எஸ்எஸ் லாக் அண்ட் சிஸ்டத்தோட. இது ஹால். உங்களுக்கு ஹால்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு போற வழியில உங்களுக்கு இங்க ஒரு ஷோகேஸ் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன டால் பொம்மை இது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்கு இங்க ஒரு தனியா ஒரு பேட்டர்ன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போகணும்னு வைங்களேன், கிச்சன்ல டைனிங் வித் கிச்சனா பண்ணி கொடுத்துருக்கோம். இங்க வந்து டைனிங் ஏரியாவா யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம இங்க வந்து டைனிங் டேபிள் உட்காந்துட்டு யூஸ் பண்ற மாதிரியும் இங்க சின்னதா சிம்பிளா சேர் கூட போட்டுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிள் யூனிக்கா பண்ணியிருக்கோம். இதுல எல்லாமே நம்ம டைல் பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா ஜாயிண்டிங் மாற்றம் மட்டும் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. நம்ம டைல் பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். அப்படி நீங்க கிச்சனுக்கு வந்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கார்லிக் சீட் போட்டு உங்களுக்கு நீட்டா ஒரு அதாவது எம்டிஎஃப் பிளேவுட் இல்லாம கார்லிக் சீட் போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். நமக்கு modular kitchen, semi modular kitchen போக, ஏன்னா மேல எதுவுமே பண்ணல, உங்களுக்கு கீழே மட்டும் தான் பண்ணி விடுவோம். செமி மாடுலர் கிச்சன் நீட்டா பண்ணி விடுவோம். அதே மாதிரி இதுல பண்ணிருக்க சிங்க் முனக்கொண்டு பாத்தீங்கன்னா எஃப்ஆர் அதாவது குவார்ட்ஸ் மெட்டீரியல்ல பண்ணக்கூடிய ஒரு சிங்க் இது. அதாவது காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த இது அனுஷ் டைப்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இல்ல பண்ணிருக்க சானிடரி ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், ஒரு கிச்சன் டேப்பா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம பண்ணிருக்க சிங்கா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிராண்டட் குவாலிட்டி மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கோம். இன்க்ளூடிங் நம்ம போட்டுக்க சுவிட்ச் முதற்கொண்டு நம்ம நீட்டா ஒரு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இல்ல பண்ணிருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே டேபிள் டாப் பூராமே உங்களுக்கு டேபிள் டாப் சாரி நம்ம கிச்சனோட கவுண்டர் ஃபுல்லாவே கேலக்ஸி கிரானைட், அதாவது பிளாக் கிரானைட் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது வந்து நம்ம சேர் போட்டு இங்கே நம்ம கிச்சன்ல சாப்பிட்ற மாதிரி ஒரு நிமில்டா பண்ணியிருக்கோம். இங்க வந்து கவுண்டர் டாப் ஆக்சுவலா மேல வந்து வாஷ் பேசின் ப்ரொவைட் பண்ற மாதிரி இந்த இடத்துல நம்ம டேபிள் டாப் வாஷ் பேசினுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இங்க டேபிள் டாப் வாஷ் பேசின் வந்துடும். இதுக்கான அக்சசரிஸ் நமக்கு உள்ள வைக்கிற மாதிரி உங்களுக்கு தேவையான திங்ஸ் இங்க வச்சுக்கலாம். உங்க இது பைப் கீழே வந்து பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்க டேப் ப்ரொவிஷன் எல்லாம் பின்னாடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம கிச்சன்ல இருந்து அவுட் சைடு போறதுக்கு, ஆஹ் அதாவது கொல்லப்புற கிட்ட போறதுக்கு நமக்கு இங்க ஒரு டோர் போட்டிருக்கோம். இதுல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் போட்டு இருக்கோம். நமக்கு அங்க சொன்ன சேஃப்டி கேட் அடிஷனலா போடல, இங்க சேஃப்டி கேட் அடிஷனலா சேம் அதே பேட்டர்ன்லயே சேஃப்டி கேட் எம்எஸ்ல போட்டு கொடுத்துருக்கோம். இது வெளியிலுமே ரெண்டு அடி உங்களுக்கு ஓப்பன் வித் இருக்கும். அதாவது இதுல பண்ணிருக்க உங்களுக்கு லாக் அண்ட் சிஸ்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா எஸ்எஸ் உங்களுக்கு எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கிங்ஸஸா இருக்கட்டும், லாக் அண்ட் சிஸ்டமா இருக்கட்டும், கேண்டிலா இருக்கட்டும், எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்க ஆல்ரெடி ஹால் பார்த்திருப்பீங்க, கிச்சன் பார்த்திருப்பீங்க, கிச்சன் வித் டைனிங் பார்த்திருப்பீங்க. இதுல பண்ணிருக்க False Ceiling ஒர்க்கும் உங்களுக்கு நான் காட்ட மறந்துட்டேன். False Ceiling ஒர்க்க பாருங்க, உங்களுக்கு உட்டன் பேட்டர்ன்ல மேலேயே உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுக்கு False Ceiling ஒரு நீட்டா நாலு ஸ்ட்ரிப் லைட் போட்டு உள்ள உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட் வந்துடும், ஃபோக்கஸ் லைட் வந்துடும், ரெண்டு ஃபேன் உங்களுக்கு போட்டு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே நீங்க கிச்சனுக்கு போற இடத்துல பாத்தீங்கன்னா பாத்திருப்பீங்க, இதுலயுமே ஒரு ஸ்ட்ரிப் லைட் டோட்டலா உங்களுக்கு இன்பில்டா பண்ணிருக்கோம். இதே மாதிரிதான் உங்களுக்கு இங்க இருந்து ஒரு பூஜை ரூமுக்கு தனியா ஒரு இது பண்ணி கொடுத்துருக்கோம் செப்பரேட்டா. இதுலயுமே ஸ்ட்ரிப் லைட் உங்களுக்கு நீட்டா போட்டு கொடுத்துருக்கோம். இதுல நமக்கு வாஸ்துபடி நான் சொன்னேன் நார்த் வாசல்னு சொன்னால நார்த்ல இருக்கனால நமக்கு ஆஹ் இது வந்து குபேர மூலை. குபேர மூலையில மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வாங்க போய் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம்லயே உங்களுக்கு பண்ணிருக்க டோர் வந்து பிளஸ் டோர் போட்டு உங்களுக்கு மைக்கா ஒட்டி கொடுத்துருவோம். டோட்டலா ஓடிஎஸ் சீட், மைக்கால ஓடிஎஸ் சீட் போட்டு ஒட்டி கொடுத்துருவோம். இதுல அந்த மாஸ்டர் பெட்ரூமே உங்களுக்கு வந்து ஒரு பத்தடிக்கு ஒரு பதினஞ்சு அடி லென்த்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு கபோர்டு ஒர்க், கபோர்டு நீட்டா பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு மேலே கபோர்டு, கீழே கபோர்டு, எஸ் எஸ் ஹேண்டில். இது வந்து நம்ம கம்ப்யூட்டர் வச்சுக்கிற மாதிரி ஒரு டேபிள் மாதிரி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு அவுட்டர்ல உங்களுக்கு விண்டு வெண்டு போர்ஷனுக்காக விண்டோ வந்து ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அங்க வந்து ஒரு ரெண்டுக்கு நாலு சைஸ்லயும் இங்க வந்து ஒரு மூணுக்கு நாலுங்கிற சைஸ்லயும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம் விண்டோ, ரெண்டு விண்டோ. இதுல அட்டாச் டாய்லெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து டபிள்யூபிசி டோர், அதாவது நமக்கு இந்த டோர் போடுற பிவிசி டோர் போடுறாப்புல இங்க வந்து டபிள்யூபிசி டோர் போட்டிருக்கோம். நீட் அண்ட் லாக் அண்ட் சிஸ்டத்துல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபுல்லாவே நான் சொன்ன இங்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே American standard fittings, American standard W C closet, three fixer, உங்களுக்கு டவர் சம் டவர் சம், உங்களுக்கு ஹீட் லைன் எல்லாமே நீட்டா பண்ணியிருக்கோம். இங்க டைல்ஸ் வந்து ஃபுல்லாவே டோட்டல் என்டையர் இடத்துக்குமே ஒட்டியிருக்கோம். இதுல ஒட்டிருக்க எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் நீட்டா ஒட்டி விட்டுருக்கோம். இது வந்து வாஷ் பேசின், நம்ம வாஷ் பேசின் நான் சொன்னேன், நம்ம இங்க இந்த வீட்டுல பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒரே பேட்டர்னா வச்சிருக்கோம். வாஷ் பேசின் எல்லாமே டேபிள் டாப் மாதிரி மேல வந்து ஒரு பவுல் டைப்ல உங்களுக்கு இங்க வாஷ் பேசின் வந்துடும். இங்க வாஷ் பேசின், இங்க அதுக்கான திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாமே நீட்டா பண்ணி விட்டுருக்கோம். இது நீங்க பாக்குறோம் பாத்தீங்கன்னா தெரியும்.
அடுத்து இந்த வீட்டுல செகண்டரி பெட்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம் உள்ள ஹவுஸ். செகண்டரி பெட்ரூம் பார்க்க போறோம். செகண்டரி பெட்ரூம் சேம் ஒரு ஃபிளஷ் டோர் போட்டு உங்களுக்கு ஓடிஎஸ் சீட் போட்டு ஒட்டி கொடுத்துருவாங்க. லாக் அண்ட் சிஸ்டம் பூரா லோவா லாக் அண்ட் சிஸ்டம் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே ரெண்டு விண்டோ, அதாவது ரெண்டுக்கு நாலு சைஸ்லயும் மூணுக்கு நாலுங்கிற சைஸ்ல ரெண்டு window plus computer table, drawer system, same pattern. உங்களுக்கு ஷோகேஸ் இங்க தனி ஒரு ஷோகேஸ் வச்சு மேல பண்ணிருக்க பால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், உள்ள பண்ணிருக்க உங்களுக்கு டாய்லெட் டோர், டபிள்யூபிசி டோரு, உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இங்க எல்லாமே பால் சீலிங் ஒர்க்ல இருந்து எல்லாமே நீட்டா பண்ணிருக்கோம். இங்க வாட்டர் நான் சொன்னேன்ல கவுண்டர் டேபிள் மேல வந்து டேபிள் டேபிள் டாப் வந்து வாஷ் பேசின் வந்துடும். டேபிள் டாப் வாஷ் பேசின் உள்ள பண்ணிருக்க வாஷ் பேசின், அதாவது டபிள்யூபிசி அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும், ஃபுல்லாவே அமெரிக்கன் ஸ்டாண்டர்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. ஃப்ளோர் போறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நான் ஆல்ரெடி உங்கள்ட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவுட்டர்ல தான் ஸ்டெப்ஸ் ஸ்டார் கேஸ் பண்ணியிருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு எம்எஸ் ஹேண்டில் ஃபுல்லா வந்துடும். இப்போ அவுட்டர் ஸ்டார் கேஸோட இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கிரானைட், எல்லாம் கிரானைட் இது போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது அவுட்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு எம்எஸ் ஹேண்டில் ஃபுல்லா வந்துடும். எம்எஸ் ஹேண்டில் வந்து இதுல வந்து ஜாயின் பண்ணிடும், இந்த போர்ஷன்ல வந்து ஜாயின் ஆயிரும். இது வந்து ஒரு பால்கனி டைப். பால்கனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வியூ நான் உங்களுக்கு கீழே பார்த்துருப்பீங்க, ஃப்ரண்ட் வியூ. ஆக்சுவலா இது வந்து எஸ்எஸ்ல டஃபன் கிளாஸ் போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்க ஒரு ஹேண்டில் சிஸ்டம். டஃபன் கிளாஸ் போட்டு நீட்டா உங்களுக்கு பிண்டு டைப்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு நம்ம போற என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா இதுவும் நார்த் ஃபேசிங்ல தான் இருக்கு. இது தனியா டியூப்ளெக்ஸ் மாடல், நான் சொன்னேன்ல உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடல் இங்க செப்பரேட்டா பண்ணிருக்கோம். கீழே தனி, மேல தனி. அவுட்டர்ல ஸ்டேர்கேஸ் வந்தாலும் மேல உங்களுக்கு தனியா வர மாதிரி இருக்கும். இதுலயுமே சேம் பேட்டர்ன் ஒரு ஒன்பது இன்ச்சு சைஸுக்கு உங்களுக்கு ஒன்பதுக்கு அஞ்சு சைஸ்ல உங்களுக்கு ஃப்ரேம் உட்டன் ஃப்ரேம் போட்டு உங்களுக்கு நீட்டா இதுலயுமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு safety gate, same Godrej locker system, அதே டிசைன்ல உள்ள ஒரு டோர் டீக் வுட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில அதே சேம் குவாலிட்டி சேம் பிராஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க இந்த டியூப்ளெக்ஸ் வீட்டையும் போய் பார்த்துடலாம். இப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டோம். இந்த டியூப்ளெக்ஸ் மாடல் உள்ள வீட்லயும் நீங்க பாத்தீங்கன்னா சேம் உட்டன் பேட்டர்ன் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். மேல பால் சீலிங் ஒர்க் ஆகட்டும், டிவி ஷோகேஸா இருக்கட்டும், பண்ணிருக்க பிரெஞ்சு விண்டோவா இருக்கட்டும், உங்களுக்கு வெண்டு அதாவது விண்டோ போஸ்ட் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஏரியா, அதாவது காத்து நல்லா உள்ள வீட்டுக்குள்ள நல்லா சர்க்குலேஷன் ஏரியா நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பண்ணிருக்க பேட்டர்ன் ஒர்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிச்சன்ல இருந்து விசிபிள் பண்றதுக்காக உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல நாங்க பிளேவுட்ல நீட்டா மைக்கா ஒட்டி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேல பண்ணிருக்க பால்சிலையும் கீழே சேம் பேட்டர்ன் தான், கீழே என்ன பண்ணிருந்தோமோ அதே பேட்டர்ன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹால் சைஸுமே உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பன்னெண்டு அடி சைஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹால்ல வந்து நீங்க நேரா பெட்ரூம் வந்தீங்கன்னா இது வந்து டைனிங் டைனிங் செப்பரேட்டாகவும் உங்களுக்கு கிச்சன் செப்பரேட்டாகவும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல டைனிங்லயுமே உங்களுக்கு வந்து இங்க ஒரு சொன்னையில கீழே பண்ணியிருக்க அதே same table top wash basin நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இங்க சிங்க்ஸ் வச்சுக்கிற மாதிரியும், இங்க டிவி ஷோகேஸ் ஏதாவது சம்திங் ஷோகேஸ் டிவி ஷோகேஸ்ல இங்க ஏதாவது ஷோகேஸ் இது வைக்கிற மாதிரியும், இங்க வந்து கவுண்டர் டாப் உங்களுக்கு இங்க கிச்சன் அதாவது டைனிங்ல வந்து இங்க சாப்பிடலாம், இல்ல இங்க ஒரு சேர் கூட போட்டு உட்காந்து சாப்பிடுற மாதிரி இங்க ஒரு டைனிங் டேபிள் மாதிரி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இல்ல கிச்சன்லயுமே நம்ம கீழே பார்த்த அதே தான் உங்களுக்கு ஃபுல்லாவே அலுமினியம் ஃப்ரேம்ல அலுமினியம் டைப்ல உங்களுக்கு பண்ணியிருக்க kitchen kitchen modular kitchen semi modular kitchen பண்ணியிருக்கோம். இதுலயுமே நீங்க திங்ஸ் வைக்கிற மாதிரி ஸ்டேர்கேஸோட இதுல பண்ணியிருக்க மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லா எஸ்எஸ் ஹேண்டைல உங்களுக்கு இந்த லைன்ல ஒரு திங்ஸ் வச்சுக்கிறது எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். சேம் கீழே போட்டிருக்க அதே குவாட்ஸ்ல வாஷ் பேசின் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயுமே உங்களுக்கு நீட்டா கிச்சன் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு இங்க வெண்டு போஸ்ட் போற மாதிரியும் உங்களுக்கு சிம்னி லைனு எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். கிச்சன் வித் டைனிங்கோட ஃபுல்லா பார்த்தோம். உங்களுக்கு பண்ணியிருக்க ஒர்க்கு, மேல பண்ணியிருக்க பால் சீலிங்கு, இங்க பண்ணியிருக்க உட்டன் போர்ஷன் எல்லாமே பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்னு. சேம் இதுல வந்து பூஜாக்குன்னு தனியா ஒரு ரூம் செப்பரேட்டா பிரிச்சிருக்கோம். பூஜாக்குள்ள டோர் பாத்தீங்கன்னா இதுல வந்து மணி வந்துரும். உங்களுக்கு மணி அந்த இந்த மணி பிராஸ்ல மணி வச்சு கொடுத்துருவோம். இது வந்து பூஜாக்குன்னு செப்பரேட்டா ஒரு பேனல் ரெடி பண்ணி உங்களுக்கு உள்ள ஸ்ட்ரிப் லைட் போட்டு உங்களுக்கு மேல திங்ஸ் வைக்கிற மாதிரி கீழே கபோர்ட் திங்ஸ் எல்லாமே பண்ணிக்கிற மாதிரி இங்க வந்து பூஜாக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க பூஜா பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இது பூஜாக்கு டோர் செப்பரேட்டா போட்டு கொடுக்குறோம். இந்த இதுல டியூப்ளெக்ஸ்ல நான் சொன்ன டியூப்ளெக்ஸுக்கு உள்ளே படிக்கிட்டு வந்துடும். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நீங்க மேல பார்த்தா டெரஸ் போடுறாங்கன்னு சரி, மேல உள்ள ரூம் போடுறாங்கன்னு சரி, வீட்டுக்கு வந்தா போற மாதிரி இருக்கும். இது செப்பரேட் ஒரு ரூம் டியூப்ளெக்ஸ் டைப். இல்ல நீங்க உள்ள வந்தோம்னா நான் பூஜா கட்டேன், கிச்சன் இதெல்லாம் கட்டேன். உங்களுக்கு இதுல மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா அதே சேம் குபேரமுல இதுலயும் சேம் பேட்டர்ன் மேல பால் சீலிங் ஒர்க் பண்ணி உங்களுக்கு சேம் ஓடி ஓடிஎஸ் சீட் ஓட்டுற மாதிரி ஒரு டோரு, இதுலயுமே ரெண்டு விண்டோ உங்களுக்கு வந்து மூணுக்கு நா- நாலுக்கு நாலு சைஸ்லயும் இங்க ரெண்டுக்கு நாலுங்கிற சைஸ்ல ரெண்டு விண்டோ. உங்களுக்கு உள்ள பண்ணிருக்க கபோர்டு ஒர்க் எல்லாமே இன்டீரியர் ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா நீட்டா பண்ணியிருக்கோம். வித் பிராஸ் ஹேண்டிலோட பண்ணியிருக்கோம். இதுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஃபிட்டிங்ஸ் வந்துடும். அதுல வெஸ்டர்ன் டைப் கிட்ட ஃபிட்டிங்ஸ். அதே மாதிரி உள்ள உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு tile, geyser point, three mixer. உங்களுக்கு இதுலயுமே டேபிள் இந்த டேபிள் வாஷ் பேசின் இதுலயுமே வந்துடும். உங்களுக்கு டேபிள் டாப் வாஷ் பேசின் எல்லாமே இதுலயே வந்துடும். இது சேம் இதுல பேட்டர்ன் கீழே உள்ளது அதே மாதிரி தான். உங்களுக்கு நீட் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் வைஸ் பாத்தீங்கன்னா நீட்டா குவாலிட்டியா பண்ணி கொடுத்துருக்கோம். பெட்ரூம் உங்களுக்கு சவுத் வெஸ்ட், அதாவது சாரி நார்த் வெஸ்ட்ங்கிற பொசிஷன் வந்துடும். இதுல உள்ள வந்தீங்கன்னா இதுலயும் சேம் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டோர், அதே சேம் பேட்டர்ன் உங்களுக்கு False Ceiling ஒர்க் ஆகட்டும். ரூம் சைஸ்னா எல்லாமே உங்களுக்கு நியரஸ்ட் டுவெல் ஃபீட்டுக்கு ஒரு பதினஞ்சு அடி, பத்து ப- பன்னெண்டு அடி உள்ள ரூம் சைஸ் ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு. இதுவுமே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சைஸுக்கு ஒரு பேக் சைஸ். இதுலயுமே ரெண்டு விண்டோ நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு Computer Table நீட்டா பண்ணி கொடுத்து உள்ள இருக்கு டிரா சிஸ்டம் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே டபிள்யூபிசி ரோடு உங்களுக்கு ஆக்சுவலா இதுல பண்ணிருக்க ஒர்க் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வா W P C W C closet, western closet வச்சிருவோம். உங்களுக்கு சேம் பேட்டர்ன் இதுலயுமே ஒரு இது வந்துரும், டேபிள் வாஷ் பேசின் வந்துரும். உங்களுக்கு இந்த ஒர்க் இப்போ ஃபினிஷிங் கொஞ்சம் போயிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு சில ஃபிட்டிங்ஸ்லாம் இன்னும் வைக்காம இருக்கு. அதெல்லாம் பண்ணி கொடுப்போம். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அமெரிக்கன் இதுல ஃபிட்டிங்ஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ல இருந்து உங்களுக்கு டிவி ஷோகேஸ், அதுல Computer Table, showcase things வைக்கிறது, மேல வைக்கிற கபோர்ட் திங்ஸ் எல்லாமே, இது வார்ட்ரோப், வார்ட்ரோப்லாம் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒவ்வொரு பெட்ரூம்லயும் வார்ட்ரோப் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். False Ceiling ஒர்க்குமே உங்களுக்கு ஸ்பாட் லைட்டு, ஸ்ட்ரிப் லைட்டோட உங்களுக்கு நீட்டா வந்துரும்.
இப்ப இந்த வீட்டோட மேல போறோம். மேல போறதுக்கு தனி ஸ்டெப்ஸ் உங்களுக்கு உள்ள இதுலயுமே கிரானைட். இந்த ஏரியா வந்து யூட்டிலிட்டி பண்ணணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து இதுல வந்து யூபிஎஸ் இங்க வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி இங்க வச்சிருக்கோம். லைன் எல்லாம் லைன் பொசிஷன்லாம் வச்சிருக்கோம். நீங்க இந்த ஸ்டெப்ஸ் மேல ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே கிரானைட். இங்க எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் வந்துடும். வீட்டுக்குள்ள இருக்கிறது எஸ்எஸ் ஹேண்ட்ரைல். உங்களுக்கு இதுலயுமே ஸ்டார்கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசிபிளுக்கு ஒரு பிளேவுட்ல இது பண்ணி கொடுத்துருக்கோம், மைக்கா ஒட்டி. இங்க ஸ்டிப் லைட்டும் போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த ஒர்க்கு கம்ப்ளீட்டா முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து வேற லெவல்ல இருக்கும். அப்படியே மேல படிக்கட்டு மேல ஏறி மேல ஒரு பெட்ரூம் இருக்கு. அந்த பெட்ரூமையும் பார்த்தலாம் வாங்க. இப்ப நம்ம படிக்கட்டு மேல ஏறி வரோம். இந்த ஏரியா வந்து உங்களுக்கு பகல்ல சன்லைட் போடுற இது லைட்டே போட தேவையில்லை. ஏன் தேவையில்லை? மேல வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்கோம். மேல வந்து டஃபன் கிளாஸ் கொடுத்து உங்களுக்கு மேல வந்து சன்லைட் நீட்டாவே கீழே இறங்கும். இந்த ஏரியா வந்து எப்பவுமே ஒரு வெளிச்சம் இருக்கிற ஏரியாவா படிக்கட்டுக்கு பிளான் பண்ணிருக்கோம். இந்த ஏரியா வந்து வாஷிங் ஏரியாவா இங்க வந்து வாஷ் வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரியும் plug and plug and point and outlet point வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஏரியா வாஷிங் ஏரியாவா போயிடும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த படிக்கட்டு ஏறினோடனே சேம் அதே குபேர மூலையில நீங்க உள்ள வந்தீங்கன்னா இங்க ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம்லயே உங்களுக்கு வந்து சேம் பேட்டர்ன் உங்களுக்கு false ceiling false ceiling work, same wardrobe, உங்களுக்கு Computer Table, மேல பண்ணிருக்க கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நீட்டா பண்ணியிருப்போம். என்ன அந்த இதுல வந்து அட்டாச் டாய்லெட் வந்து இந்தியன் கிளாஸ் டைப்ல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தியன் கிளாஸ் ஆனா same water table top wash basin பண்ணி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். அட்டாச் டாய்லெட் போய் பார்த்துருப்பீங்க, இந்தியன் கிளாஸ் வச்சிருக்கோம். இதுல மேல வந்து உங்களுக்கு லோ ரூஃப் பண்ணிருக்கோம் இந்த இடத்துல. இதுல திங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு கபோர்டு ஒர்க்கு. ஒவ்வொரு ரூம்லயுமே ஏசி பிளக் வந்து தனியா பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏசி பாயிண்ட் வந்து தனியா உங்களுக்கு இன்பில்டாவே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல இருந்து நீங்க வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா வந்து டெரஸ் தான். டெரஸ்லயுமே உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு, உங்களுக்கு சேஃப்டி கேட் நீட்டா உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். சேஃப்டி கேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் சேம் கீழே என்ன டிசைன் பண்ணணுமோ அதே டிசைன்ல சேஃப்டி கேட் பண்ணி உங்களுக்கு டெரஸ் ஏரியாவுமே உங்களுக்கு நீட்டா உங்க ஏரியா உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு துணி காய போட, காய வைக்க எல்லாத்துக்குமே யூஸ் ஆன ஏரியா உங்களுக்கு இந்த ஏரியா இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கீழே வந்து வெதரிங் டைல் பண்ணி நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த ரூமுக்கு மேலே தான் நம்ம வந்து வாட்டர் டேங்க் வச்சிருக்கோம். அது ஒரு தௌசண்ட் லிட்டர் வாட்டர் டேங்க் வந்து வச்சிருக்கோம் மேலே. உங்களுக்கு இந்த டேங்க் வந்து குபேரமுலையில உங்களுக்கு அஸ்பர் வாஸ்துபடி கொ- கொண்டு போயிட்டோம். இந்த மேலே போற அசஸ் பல்ட்டி பாத்தீங்கன்னா ஸ்பைரல் ஸ்டார் கேஸ், அதாவது ஸ்பைரல் ஸ்டார் கேஸ் நீட்டா ஒரு பைப் டிசைன்ல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே உங்களுக்கு வந்து இதுல ஹேண்டைல் வச்சு கொடுத்துருவோம். ஒரு சேஃப்டிக்கு ஹேண்டைல் ஃபுல்லாவே வச்சு கொடுத்துருவோம். இந்த spiral staircase design unique design, அதாவது ஒரு போர்ஷன்ல நாலு, அதாவது ஒரு ஸ்கொயர்ல நாலா கட் பண்ணி அந்த நாலு இதுல நாலு பிளேட் வைக்கிற மாதிரி நீட் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம் யூனிக்ல. இந்த மேல வந்து உங்களுக்கு லேண்டிங் பொசிஷன் மேல டெரஸ்க்கு போறதுக்கு நீட்டா இருக்கும்.
N C S Tamil B G M.
Spiral staircase ஏறி மேலே வந்துட்டோம். மேலே வந்தீங்கன்னா சொன்னேன்ல, தௌசண்ட் லிட்டர்ல ரெண்டு டேங்க், அதாவது தௌசண்ட் லிட்டர் ரெண்டு டேங்க் வந்து வாட்டர் டேங்க் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஏரியா வந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவும், நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஸ்டார் கேஸ் கீழே ஒரு டஃபன் கிளாஸ், அதாவது டஃபன் கிளாஸ் எதுல உட்கார வச்சிருக்காங்கன்னா எம்எஸ் பாக்ஸ் செக்ஷன் மூணுக்கு ஒன்றரை அந்த பாக்ஸஸ் எல்லாம் நாங்க உட்கார வச்சிருக்கோம். அந்த டஃபன் கிளாஸ் மேல வந்து எதுவும் அளவுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். சுத்தி பாத்தீங்கன்னா ஏரியா வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே வீடு ஆக்குபை, ஃபுல்லாவே வீடு இருக்க ஏரியா, அதாவது சிட்டி லிமிட்ல இருக்கிற ஏரியா. நீங்க பார்த்துட்டு இருக்க பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐஓ ஸ்கூல். இது வந்து மெட்ரிகுலேஷனும் அங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி ரெண்டு ஸ்கூலுமே நமக்கு பில்டிங்க்கு அப்படியே பக்கத்துல தான் இருக்குங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே போகலாம். சுத்தி பாருங்க வீடு எவ்வளவு வீடு சுத்தி வீடு இருக்கு பாருங்க. ஏன்னா சிட்டி லிமிட்ல இருக்கிற ஏரியா உங்களுக்கு கார்பரேஷன் லிமிட்ல வந்துருது இந்த ஏரியா. என்னங்க வீடு ஃபுல்லாவே ஒரு வாக் த்ரூ ஃபுல்லா பாத்தீங்களா? வீடு எந்த அளவுக்கு பண்ணிருக்கோம்னு பாத்திருக்கீங்க. அதான் நம்ம பண்ணியிருக்க பிளேவுட்ல மைக்கா ஒட்டியிருக்க விதமா இருக்கட்டும், பண்ணியிருக்க குவாலிட்டி அண்ட் மெட்டீரியலா இருக்கட்டும், உங்களுக்கு எவ்ரி பெட்ரூம்லயுமே, அதாவது ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல்ல இந்த இதுல வந்து டியூப்ளெக்ஸ் மாடல்ல வந்து ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடு, மூணு பெட்ரூம்லயுமே உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணி உங்களுக்கு Computer Table, Cub-Board work எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கிச்சனா இருக்கட்டுமே ஒரு அலுமினியம் செமி மாடலர் கிச்சன் நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி உள்ள பண்ணியிருக்க டைல்ஸ் ஒர்க்கா இருக்கட்டும், வெளில பண்ணியிருக்க ஏசிபி சீட்டா இருக்கட்டும், அதே மாதிரி கீழே செப்பரேட்டா ஒரு வீடு பிரிச்சு அந்த வீட்டுல ரெண்டு பெட்ரூமும் ஒரு யூனிக் டிசைன்ல ஒரு அதுலயுமே உங்களுக்கு வார்ட்ரோப்பு, பிளேவுட் டிசைனு, உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வீட்டுல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல கே கே நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அதே மாதிரி அந்த இன்னொரு ஒரு ஒரு கிலோமீட்டர் அடிஷனலா போனீங்கன்னா உங்களுக்கு ஆல்பா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்துடும். நீங்க அதுல இருந்து இன்னொரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட்டுங்க. அதாவது வயர்லெஸ் ரோட்ல இருந்து டைரக்டா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல போனீங்கன்னாவே, கே கே நகர்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஏர்போர்ட் வந்துடும். அதே மாதிரி இங்க இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு எஸ்பிஐ ஸ்கூல் சொன்னேன், மெட்ரிகுலேஷனா இருக்கட்டும் சிபிஎஸ்சி இருக்கட்டும், எஸ்பிஐ ஸ்கூல் இங்க இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடந்தே போற தூரத்துல தாங்க இருக்கு. அதே மாதிரி இங்க இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர்ல உங்களுக்கு வேலம்மாள் போதி காம்ப்ளெக்ஸ், அதாவது நமக்கு அங்க ஒரு வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு. அதுல இருந்து இன்னொரு ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு ரிங் ரோடு கனெக்ட் ஆயிரும். அதாவது பஞ்சப்பூருக்கு நமக்கு ரிங் ரோடு போட்டிருக்க ரிங் ரோடு வந்து இங்க இருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர்லயே உங்களுக்கு ரிங் ரோடு. அதுல இருந்து நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இன்னைக்கு வேற வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. கம்மிங் பிப்டீன் வேற ஓப்பன், அதாவது ஆகஸ்ட் பிப்டீன் வேற ஓப்பன் பண்றதா வேற சொல்லியிருக்காங்க திருச்சி கார்பரேஷன் லிமிட்ல இருந்து. அங்க நீங்க போயிட்டீங்கன்னா அங்க வந்து காலேஜ் உங்களுக்கு இந்திரா கணேசன் காலேஜா இருக்கட்டும், சாரநாதன் காலேஜா இருக்கட்டும், அங்க ஸ்கூலு காலேஜ் எல்லாமே அங்கேயே நியரஸ்ட் எல்லாமே இருக்கு. இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர்ல இமே ஒரு ஆஸ்பத்திரின்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பெஷாலிட்டி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதாவது ஒரு சிட்டி கார்பரேஷன் லிமிட்ல ஒரு சென்டரான பிளேஸ்ல ஆர்ட் ஆஃப் சிட்டின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு நம்ம வீடு நீட்டா யூனிக் டிசைன்ல சிம்பிள் கான்செப்ட்ல பண்ணியிருக்கோம். இந்த வீட்டை பத்தி உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டை சுத்தி என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டேன், வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ணிருக்கோங்கிறதையும் சொல்லிட்டேன். வீட்டை சுத்தி ரெண்டு அடி இடமும் விட்டு வச்சிருக்கோம். சுத்தி வீடு உள்ள ஏரியா தான். உங்களுக்கு வீட்டை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்ல இதே மாதிரி என் லேண்ட் இருக்குங்க, நான் லேண்ட் இருக்கு, எனக்கு அது மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க தோணுச்சுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க கேளுங்க. நம்ம டீமை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். இந்த டிசைனோட இன்னும் நம்ம நல்லாவும் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்ல இதே டிசைன்லயும் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். ஆனா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியான ரேட்ல பட்ஜெட் வைஸ் பண்ணி கொடுக்கலாம். இல்ல நான் இந்த மாதிரி தான் இடமே வாங்க போகணும் அப்படிங்கிற ஐடியால இருந்தீங்கன்னா கூட நம்மளோட சேனல்ல வீட்டு மனையை பத்தியும் உங்களுக்கு நான் சேனல்ல போட்டுட்டு இருக்கேன். நம்ம திருச்சியில more than twenty twenty plus project பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லேண்ட் சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க லேண்ட் சம்பந்தமா ஏதாவது வேணாலும் நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சே இந்த வீடு வீட்டு மனை இது மாதிரி ஏதாவது ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சொல்லுங்க. நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்க. நன்றி.